Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது நாற்பத்தொம்போதாவது நாள் ஐம்பதாவது எபிசோட், இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒளிபரப்பான அது பேர் என்ன ப்ரொமோஸ், அது அதை பற்றின ஒரு அப்டேட்ஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
முக்கியமாக வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டாங்க, ஃபுல்லாக க இது என்னது ஃபுல் எனர்ஜி ஃபுல் இது கதறலுக்காக தான் கூட்டே வந்தது. இது தெரியல உங்களுக்கு, அந்த ஒத்தகனை எப்பயுமே சைக்கோ, இந்த மாதிரிலாம் பண்ணுறது தான் அதுக்கு பிடிச்ச விஷயமே.
ஆமா.
இதுதான் ஊரே வந்து அதை பார்த்து ரசிக்குது. அப்போ இதை செய்யாமையே ஆட்டுன்னு வராங்க. ஏற்கனவே வந்து இன்டர்வியூலேயே கேட்டிருப்பாங்க எப்படியா இருந்தாலும், என்னது இவங்க எல்லாத்துக்கும் வந்து யான் யான் டைன் அவர் சொல்லியிருப்பாரு.
ஆ.
உடனே அவங்களும் வந்து எல்லாத்துக்குமே பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஆ.
ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, இருகரம் கூப்பி வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட்டு உட்கார வச்சு காரில் ஏற்றி அனுப்பிச்சு கதற விட்டு அது ஒரு ப்ரோமோன்னு வச்சுக்காங்க. சரி, இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பற்றி பேச அப்புறம் லாஸ்ட் வருவோம்.
ஆமா. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து என்ட்ரியே ரொம்ப நல்லா இருந்தது.
தெரியும் மேடம், அதுக்காக தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கதறலை வந்து எட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எட்டு வந்தேன், புரியுதுங்களா? அதுக்கு தான் மேடம் நான் வந்து அந்த முதல் ப்ரோமோவை பேசாமல் இந்த கதறல் ப்ரோமோ இப்போ பேசுனதுக்கு காரணமே அதுதான். நீங்கள் ஜிகு ஜிகு ஜிகுன்னு வந்துருவீங்க பார்த்தீங்களா?
ஆ அதேதான்.
கப்பன் காலரு, என்னது கப்பன் காலரா, Cuffed cuffed shirt, ஆமாம் ஃபார்மல் shirt, ah right right right.
Cuffed cuffed shirt sir. Formal shirt cuff பண்ணி வர சொல்லியிருந்தோம் சார். அதே மாதிரி வந்திருந்தார் சார். sir நம்ம டீட்டெயில்டாக அதை பற்றி பேசுவோம். பட் நம்ம சொன்ன மாதிரி
But ஆனால் ஆனாலும் பலூன் வைக்கிறது திருவிழாவில் பலூன் வைக்கிறதுக்கு பலூன் ஏற்றுன்னு போகிற மாதிரி நேற்று அந்த ஓவர் கோட்லாம் அப்படி தான் இருந்தது.
இல்லை. அதுதான்
ஜிகு ஜிகுன்னு பச்சை அந்த எந்த மிட்டாய் பார்த்துறீங்களா மேடம்?
நேத்தை விட்டுருங்க சார். இன்னைக்கு ட்ரெஸ் எப்படி பேசுவோம்.
இந்த கழியில் வந்து ஒரு பாம்பு மாதிரி சுற்றி வச்சிருப்பாங்க, அதை இழு இழு இழுத்து இந்த வாட்சிலாம் கட்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது ஆக்சுவலி.
எஸ்.
அந்த ஏமா
இன்னும் நீங்கள் வேற எது வேணாலும் சொ- சொல்லினே போங்க, அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இன்னைக்கு சொன்ன காஸ்டியூம்ல வந்தாரா, ஸ்மார்ட்டாக இருந்தாரா, அவ்வளோதான்.
ஆ வந்தார் வந்தார் ஸ்மார்ட்டாகவும் இருந்தார்.
அதை பற்றி இன்னும் இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து சார் மெயின் எபிசோட்ல பேசுவோம்.
ஏங்க ஏங்க
நீங்கள் இதுலேயே நிறைய பேசுறேன்.
சரி ரைட்டு ஓகே. ம் ஏங்க ஏன் ஆமாம்மா, ஏங்க அது என்னன்னாங்க, நல்லா இருந்தால் நிச்சயமாக பாராட்ட போகிறோம், நல்லா இல்லைன்னா அதுக்காக நீங்கள் பாராட்டலாம், அதுக்காக நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஏங்க மட்டும் சொல்லிட்டுங்க, பரவாயில்ல. அப்புறம் எனக்கு அது மைண்டில் ஓடிட்டே இருக்கும்.
அதனால தான் வந்து குச்சி விச்சி குச்சி முட்டாய் குருவி வெட்டி அப்படின்ற மாதிரி.
நேற்று நாங்களே கரெக்டாக தான் சார் சொல்லியிருந்தோம். என்னதான் பிடிக்கும் என்னதான் இருந்தாலும் வந்து அவர் நேற்று ட்ரெஸ் நல்லா இல்லைன்றது நம்ம நேர்மையாக சொன்னேன் நான்.
ஓகே,
விடுங்க பரவாயில்ல, it's okay sir.
நீங்கள் நீங்கள் நேர்மையினுடைய பிறப்பிடம்னு வச்சுக்கோங்களேன்.
அதெல்லாம் இல்லை. இப்போ நேற்று வந்து நான் கேட்ட ட்ரெஸ்ஸு சார், அது ஃபார்மல் ஷர்ட்டு கஃப்டு வந்து வந்திருக்காரா?
ம் ஆ ஆ வந்திருக்கார்.
வந்திருக்காரு, அவ்வளோதான் சார். யாரோ அந்த காஸ்டியூமராவது பார்க்குறாங்களே.
ம் சரி, அந்த காஸ்டியூமர்ஸுக்கு இந்த வீடியோலாம் பார்த்துட்டு செய்கிற காஸ்டியூமர்ஸுக்கு அதை accept பண்ணிக்கிற விஜய் சேதுபதி சாருக்கும் நன்றிகள்.
Thank
ஆ சொல்லுங்கள், thank you.
thank you thank you.
ம் ஆ ஆனால் பாருங்க, அங்கே வந்து அப்படி சொல்லிவிட்டு இங்கே வந்து நல்லா தாத்தா கலர் ட்ரெஸ்ஸு க ஒரு மாதிரி சட்டையை எடுத்து வந்து கொடுத்து வச்சுருக்கீங்க
ஆ ஓகேவா? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த ட்ரெஸ்ஸு தான் நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்கு ஜாக்கி உங்களுக்குன்னு சொன்னாங்க, அதுதான் உண்டு.
அப்படின்னு சொன்னாங்களா? சரி ஓகே. ம் ஏதோ தொலை தொலைன்னு இருக்குதே, ஒரு ஃபிட்டே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு feel.
இந்த ஈவினிங் பாருங்க ஜாக்கி, இருங்க. அது அது Main எபிசோடுக்கு வேற மாதிரி ப்ரோமோக்கு நம்ம என்ன we Vijay
Ah ah right right, I understand understand understand. ஒருத்தன் உங்கள் க வந்து ப்ரொமோ ரிவ்யூ பண்ண சொல்லணும்னா உங்கள் கதை மயிர் வந்து என்ன எப்போ தான் சட்டையை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. வாங்க. ம் புரியுது.
ஆ சரி மொதல்
ஏன்னா நீங்கள் வந்து மெயினில் எப்படியும் ஒரு ஆற்ற ஆற்றுவீங்க, அது நுர தள்ளும், அப்புறம் வந்து ப பறக்கும், எல்லாம் நடக்கும். அதனால்
சார் நாங்களா சட்டையை பற்றி மட்டும் தான் பேசுகிறோம். இன்னும் அதுக்கப்புறம் அவருக்கு எங்கே மச்சம் இருக்குலாம் பேசிகிட்டு இருக்கோமா?
தெரியாது மேடம் அவருக்குலாம். அப்படியே இருந்தாலும் ஏன்னா திராவிட கலரில் இருக்கும்போது கண்டுபிடிக்க முடியாது.
அது
சும்மா வந்து நின்னாலே வந்து மச்சம் தெரியுது பாருங்க. அந்த அதெல்லாம் வந்து சரி கொடுப்புன்னு இருக்கு மேடம். ஆனால் சில நேரத்தில் அதுவே நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆகும்.
அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கீங்க அதை பத்தி. வாங்க.
அப்படியே சரி வாங்க சரி, please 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 please.
ஆ அதேதான். மொதல் ப்ரோமோல ஒன்றும் இல்லை. அவர் வந்து என்னன்னா ஐம்பது நாள் ஆயிடுச்சு.
ஆ ஒன்றுமே இல்லையா முதல் ப்ரோமோ அப்படியே முடிச்சிடலாமா? இல்லையா? சரி இருக்கு சொல்லுங்க.
பயங்கர காமெடியா இருக்குது.
ஏங்க இந்த வாணிமகால் ஜோக்கை சொல்லித்தான் ஒருத்தர் இவ்வளோ நாள் ஆழ்வார்பட்டில் வீடு வாங்கினார், அம்பத்தூரில் வீடு வாங்கினார், எல்லாத்தையும்.
ஆ அப்புறமா சிரிக்கிறேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், யாரு சொல்றாங்கன்றதை பொறுத்து இருக்கு.
ஓ அப்போ நாங்கள் சொல்லக்கூடாது, சொல்கிறவங்க சொல்லணும், அப்படி தானே நீங்கள் நினைக்கிறது?
ஆப்வியஸ் ஆப்வியஸ்லி ஓகேவா?
ஆ ஓகே. ஆ ம் ஆ ம்
ஆ சரி, விஷயத்துக்கு வருவோம். ஸோ அவர் வந்து என்னென்னா, இந்த ஐம்பது நாள் ஆயிடுச்சு, யாரெல்லாம் வந்து இருக்கிற கேஸ் இல்லை, யாரெல்லாம் இந்நேரம் வீட்டுக்கு போயிருக்கணுமே அந்த மாதிரி கேஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு.
ஆமாம். ம் ம் எப்போ ஒருத்தவங்க தான் வந்து வெளியில் போய் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்களா, அவங்க அனுப்பிட வேண்டியது தானே அப்படின்ட்டு.
ஸோ அதற்கு வந்து மோஸ்ட்லி வந்து
ஆ
அப்படிதான். ஏன்னா வியன்னாக்கு அது வந்து பெரிய ஆற்றாமே. அவங்க வந்து எழுந்த உடனே சொல்லுவாங்க, யாரை நிறைய பேர் சொன்னாங்கன்னா ரம்யா.
ஆமாம். ம் ஆ
ரம்யாவை சொல்லும்பொழுது என்னன்னா, அவங்க நிறைய விஷயங்கள் ஓப்பன் ஆப்பாறாங்க, அதுக்கப்புறம் வந்து அப்படியே இருக்காங்கன்னு பொழுது ரம்யா அப்படியே கொஞ்சம் அழற மாதிரிலாம் காட்டுவாங்க.
எப்போ பாரு
அழற வேண்டிய அவசியமே இல்லை, நீங்க ஒன்றும் செய்யலைன்றது தான் அங்கே உண்மை.
ஆ எப்போ பார்த்தாலும் கண்ணில் ஜலம் வச்சுக்க வேண்டியது.
சரிங்களா? ஆ சரி, கெமியை கம்பேர் பண்ணும்பொழுது அப்படின்னு இப்போ உண்மையிலே கெமி வந்து ஏதோ ஒரு விஷயம் சில விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றது தான்.
ம் ம் ஆனால் அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கதறாங்க. ஆனால் வெளியில் வந்து ஏதோ நயன்தாரா படம் ஷூட்டிங் போல இருக்குது, ஏதோ கவின் கூட சொன்னார் அப்படின்ற ஒரு கதை.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ
சரி அதெல்லாம் உள்ள அரசியல், அதுக்கு நம்ம போக விரும்பலை. எல்லாரும் வந்து ரம்யா சொல்லும்போது ரம்யா க கண்ணில் ஜலம் கட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ரம்யா கண்ணு கலங்குது.
ம்
அதுல வந்து விக்ரம் சொன்ன ஒரு விஷயம் நல்லா இருந்தது.
ம் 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 ம்
சாண்ட்ரான்னு நான் நினைக்கிறேன் சார் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னும் போது, ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள வெறுப்பேத்துறது வேற, பிக் பாஸ் ரூல்ஸை மதிக்காம இருக்கிறது வேற.
வேற வேற. ஆ
அவங்க கண்டஸ்டன்ட்டை வெறுப்பேத்ததும் பிக் பாஸ் ரூல்ஸுமே புரியாம இருக்காங்க, இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசுவாங்க.
ஆ அப்படின்னு சூப்பர் பாயிண்டா அடிக்கிறாரு. க எனக்கு தெரிஞ்சு விக்கல் விக்ரம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு.
ஆமா, எஸ்,
ஏன்னா அந்த வீட்டை பொறுத்தவரையிலையும் ஒரு ஆன்டகனிஸ்டா ஆட்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
ஓகே, விஷ செடிகள் மாதிரி நிறைய இருக்காங்க. பட் ப்ரொட்டகனிஸ்ட் வந்து அங்கே கிடையாது. அது ரொம்ப அது யார் பக்கம் யார் மேலே வந்து குதிரையை செலுத்துறச்சு, யாரை குதிரையில ஏற்றி உட்கார வைக்கலாம்னு ஒரே கன்ஃபியூஷன் இருக்குது.
எஸ்,
இந்த ஐம்பது நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, அதே தான்.
எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வரலாற்றிலே வந்து இருபத்தஞ்சு நாளில் முடிவாயிடும்.
ஆமா,
ஒருத்தவங்க வந்து எங்கே போக போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு இருபத்தஞ்சு நாளில் முடிவாயிடும்.
இல்லை கற்பனையாக யோசிச்சு பாருங்களேன்.
இது ஆ
என் ஃப்ரெண்டு தான் கடைசியில் வாய்ஸ் ஓவரை மட்டும் வாய்ஸ் ஓவராக இருக்கேன், அங்கே வச்சிருங்க, நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லுவேன்னு நினைக்கிறேன்.
எடுத்துக்கிறேன்.
அப்படிதான் நடக்க போகுது. போகிற போக பார்த்தா ஒரு வழி இல்லை, அவர் தான் விளையாடிட்டே இருக்க விளையாடினே இருக்கார்.
அவரு தான் விளையாடுறாரு, அவரே வந்து நானே இந்த வாட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு
அங்கே வச்சுட்டு போயிருங்க விஜய், விஜய்ஸ் அங்கே வச்சுட்டு போயிடுங்க, நான் எடுத்துக்கிறேன், ரொம்ப நன்றி எனக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு, அங்கே வச்சிருங்கன்றவார்.
கப்பை நானே எடுத்துக்கிறேன்.
அதான் நடக்குது.
பாருங்களேன், இந்த சீசன்ல உங்க நீங்க அவங்க கூட கான்டாக்ட் பண்ணதுக்கே அவங்க வந்து கப்படிக்கிறாரு பாருங்க.
வின்னர் ஆயிருப்பாயிட்டேன். ஓப்பா
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. பாருங்க, இப்போ உங்க கூட இருந்தனால நான் யூகே வந்திருக்கேன். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, பெரிய விஷயம்.
ஏதோ ஒரு மாதிரி சர்க்காசமாக சொன்னாலும் சாத்தின்றுங்க, பட் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது கேட்குறப்ப.
என்ன மேடம் என்ன மேடம்?
சர்க்காசமாக சொன்னாலும் பரவாயில்ல, சாத்தின்னு இருங்க இருங்க, ஓகேவா?
சாத்திண்டு இருங்க, சாத்துண்டு சாத்துண்டு சாத்துண்டு. ஆ சொல்லுங்க.
ஸோ நெக்ஸ்ட் இப்போ இதை வந்து எல்லாரும் சொல்லி முடிப்பாங்க.
ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினேஷன் யாரை கேட்டு யார் நாமினேட் பண்ணுறீங்க இந்த வீட்டில் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னும் பொழுது, ஆமாம்
ஆமா ஆமா, அது ஓப்பன் நாமினேஷனே. இப்போ கனி இன்னும் காலியாக தான் இருக்காங்கன்னு சொல்றதுல இருந்து சிரிச்சிட்டு சொல்றதுல இருந்து.
ஆமாம் ஆமாம் எஸ்.
ஆமா.
அதில் ஆனா ஒன்றா பார்வதி வந்து கனி கனி சொல்லி தான் வந்து என்ன நாமினேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
சபரின்வாங்க. சபரி வந்து பார்வு வந்து எங்களை நாமினேட் பண்றா, எங்களை சொல்லி தான் வந்து பாரு நாமினேட் பா பண்றா அப்படிங்கிறதையும், பாருவோட கேம் பிளானால தான் நானும் சபரியும் நாமினேட் ஆனோம்னு சொல்லிட்டு விக்ரமும் சொல்லுவாப்ல.
ஓகே. ஆ ஆ ம் ஆ ஓகே ம் ஓகே
இவங்க வந்து கரெக்டாக சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ ஆ ம்
யாரு, கெமி கரெக்டாக சொல்லுவாங்க சார். சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்க மூணு பேரும் பேசி தான் கனி, சபரி, விக்ரம நாமினேட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஓகே
இந்த இடத்துல இப்போ அவர் பேர் என்ன சொல்றது, பிரஜன் வந்து சொல்லுவாரு, சுபிக்ஷா வந்து விக்ரம் சொல்லி தான் நீங்க வெளியில பார்த்துட்டு வந்திருக்கீங்க, இதை நீங்க சொல்றது அங்க மேட்டர் இல்லை, பட் உள்ள இருக்கிற கெமிக்கு வந்து நீங்க பேசி தான் நாமினேட் பண்றீங்கன்னு தெரியுது.
ம் ஆமாம் ஆமாம் மேடம், எந்த விஷயமே தெரியாமல் போய் கலந்து அதுக்கப்புறம் சரி அந்த மாதிரி அதுதான் வந்து பெஸ்ட்டு.
ஏன் சார் ஒரு மாதிரி
ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பண்ணுறது வந்து டசன் இது ஆ
ஜஸ்ட் இந்த இது what
it kind of that that not a good thing.
ம் சரி, ஓகே, நான் அப்புறம் பேசிடுறேன்.
Okay. ம்
ஆஃப்லைனில் உங்கள்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு, பேசிடலாம் பேசிடலாம்.
please ma'am, please, I will explain all the thing, right?
Okay, ஆ சரி.
Okay. ம்
இந்த இந்த நாமினேஷன் விஷயத்தை வந்து கேட்டாங்க, அதற்கான பதில்கள் வந்தது.
ம்
மூன்றாவது ப்ரோமோ தான் கதறிய ப்ரோமோ.
ஆமாம்,
அதாவது ஏங்க நான் என்ன சொல்கிறேன்,
அதாவது எல்லாத்துக்கும் இந்த க இது கண்ணடி கல்லடிலாம் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை.
ஆமாம்மா,
பட் ஆனால் வந்து வச்ச அது இந்த கதறலுக்கு காரணமே விக்ரம் தான்.
ஆ நான் சொல்ல
முத நாள் முத நாள் முத நாள் வந்து என்னை வந்து காய வச்சல்ல, என்னை வந்து நாலு மணி வரலையும் ரெண்டு பேரும் வந்து தலைவலிக்குதுன்ற இது பண்ற அதை பண்ற இதுல எல்லாத்தோட அக்யூஸ்டு அக்யூஸ் நம்பர் ஒன்னு ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க மேடம்.
ம் ஆ
என் வாழ்க்கை அதை மட்டும் கழுத்தை பிடிச்சி எங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருக்கிற திவ்யாவை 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 அது புகா அப்படின்னா போச்சு.
ஆமாம்மா, இழுத்துட்டு வாங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து.
விக்ரம் எப்படி போய் அந்த மாதிரி அங்க போய் ஒரு கைகலப்பு நடக்கணும்ட்டு நைட்டு பதினோரு மணிக்கு நீங்க வந்து ஃபீல் பண்றீங்களே.
ஆ
இல்லை மேடம், புகான்னும் போது தொப்புள் தெரிஞ்சிச்சு மேடம் கொஞ்சம்
ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சொல்ல நினச்சேன்,
அப்படின்னும் போது ஒரு கடைசி பட்டன் போடனா வந்து
இல்லை அதுதான் சார் ஃபர்ஸ்ட் சொல்ல வந்தேன். எப்படி இருந்தாலும் இவ்வளோ தூரம் தானே இவர் தெரிய போறாருன்னு கொஞ்சம் கேஷுவலாக இருந்த குத்தம் இப்போ அதுதான் நீங்கள் இருக்கீங்க பாருங்களேன்.
பிப்பிலிக்கு
ஆ சரி, இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது.
ம்
அதாவது கனி வந்து சாண்ட்ரா புருஷனான பிரஜனையும் பிரஜன் பொண்டாட்டியான சாண்ட்ராவையும் அது எல்லாருக்குமே இருக்கும்ல சார். சார் நமக்கு அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா மூக்க கடிச்சிக்கிற அளவுக்கு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க.
ஆ இருக்காங்க. அவன் ஊறுகாயே இல்லை, அங்க ஊறுகாய் மண்டியே வச்சிருக்கான்.
ஆ
பழையதுக்கு அந்த ஒரு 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 வெங்காயம் அப்படின்னும் போது நம்ம இருந்தா போதும் கட்சின்னு சாப்பிடலாம்னு பழையது நினைக்கும் போது வெங்காயம் மண்டியே இருக்குது.
ஆ ஆ ஆ
தொட்டு நகரத்துக்கு ஊறுகாய் அப்படி இருந்தா போதும் நக்கிக்கிட்டு அப்படி சாப்பாடை போட்டுடலான்னு பார்த்தா அங்க பார்த்தோன்னா அங்க வந்து ஊறுகாய் மண்டியே இருக்குது.
ஆப்வியஸ்.
அப்படிலாம் இருக்கும்போது வயிறு எரியத்தானே செய்யும்.
ஆமா, அது
அந்த எரி என்னது சேட்டாவா சாண்டாவா என்னது என்ன சொன்னாங்களே ஏதோ அச்சா அச்சா அச்சாவா ஏதோ சம்திங் ஏதோ she said and crying, that's all.
சேட்டாவா அத்தாவா ஏதோ சொன்னாங்க, ஏதோ சொன்னாங்க, நம்ம லாங்குவேஜ்ல சொல்லலப்பா. அதனால எனக்கு இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, அப்படியே கதறி அழும்போது சாண்ட்ரா
ஆமா ம் ம் இல்ல நானா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, Sandra வந்தேன்னு சேட்டா அப்படின்னு விக்ரம் ஒரு ஸ்டாக் கொடுத்துருப்பான் அப்படி இருக்கு. அதாவது அவங்க வந்து அங்க கழுத்தை பிடிச்சி கூப்பிட்டு வர சொல்லுவாங்க, வரமாட்டேன்னு.
ஆ
நான் செய்ய மாட்டேன், நான் பண்ண மாட்டேன். நேரம் நீ இருக்கிறதுல இரு, நீ பாப்படி, நீ மாட்டுவ, உன் உலகத்துல இந்த நாளை உன்னால மறக்கவே முடியாத அளவுக்கு நான் பண்றேன் அப்படிலாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ம் அது இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி.
ம்
ரெண்டு பேரும் நாமினேட் ஆகி வெளில போறாங்க அப்படின்போது இப்போ விஜேஎஸ் மாதிரி நான் மட்டும் விஜேஎஸ் கொஞ்சம் விஜேஎஸ் அப்படி கிடையாது, அவர் கொஞ்சம் சாஃப்டா நல்லா இருக்கா இருக்காரு.
ஆமாம், சாப்பிட்டு
நான் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இது கேம்
அதனால தான் பிரச்சனை வந்து இன்ட்டுலாம் கொடுத்தோம், கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு சட்டையை அவுத்துட்டு கிளம்பிட்டார் அவர்.
சட்டையை எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமாம், அந்த அந்த இது இந்த இந்த குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி அந்த சட்டை அந்த
ஆ நானா தான் நீ கேட்டிருப்பேன், என்ன என்ன திமிரு பாரு, வேணும்னே நம்ம பேச வாட்ச் அப்ப கே இவங்க Sandra கிட்ட ரெண்டு பேர் பிரஜன் வந்துருவாரு, பிரஜன் திரும்பன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை இல்லை மேடம். ஓகே, ம்
வந்ததுக்கப்புறம் நான் கேட்பேன், என்னம்மா கண்டஸ்டன்ட்டுக்கு இவ்வளோ கதறீங்க, ரெண்டு பேரும் கண்டஸ்டண்ட்டாக தானே விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்திருப்பேன்.
விளாண்டீங்க
இவர் கேட்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருந்தாலும் ஆ கண்டஸ்டன்ட்டுன்னு உடனே பயங்கரமாக கதறீங்க, அழுவுறீங்க, ஓடுறீங்க கார்ல ஏறிக்கிறதுக்கு என்னம்மா அப்படின்னு கேட்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
கார்ல ஏறி.
சரி, அவர் நம்மள கேட்க முடியாது, அவரும் கேட்க மாட்டார்.
ஓகே சரி பார்ப்போம், அது என்ன நம்ம கேட்போம்.
இதுதான் மேட்ரு. ஆ நம்ம கேட்போம், கண்டிப்பாக கேட்பேன்.
ஆமாம்,
அந்த கண்டஸ்டன்ட்னா நீங்கள் என்ன இப்படி தான் ஓடுவீங்களா?
அதாவது தூங்க விடக்கூடாதுன்றதுக்காக எங்க வந்து கண்ணு முழிக்க வச்சு என்ன எப்படியே கனி வேற அதை பார்க்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்காங்க.
ஆ எஸ் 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 இல்லை கனி நினைப்பாங்க, இப்போ புரியுதா நான் மென்டல் சப்போர்ட்னு ஏன் சொல்கிறேன்னு அப்படின்னு நினச்சிக்குவாங்க எல்லாருமே.
சொல்றேன்னுட்டு.
இல்லை உண்மையிலே அப்படிதான் இருந்தது. அண்ட் அதே மாதிரி சாண்ட்ராவுடைய காஸ்டியூம் கேர் ஃபர்ஸ்ட் அதுவே ஹிண்ட் தான்.
ம் ஆமா,
இந்த மாதிரி காஸ்டியூம் கொஞ்சம் சாதாரணமாக ஒரு புடவை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னா இந்த மாதிரி புடவை வந்தாலே
இந்த மாதிரி வந்து இந்த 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 வேலைக்காரி மூடு புடவை அது ஆக்சுவலி எக்ஸாக்ட்லி இந்த ஊருக்கு என்னது அது வேணாமா இதில் வைக்கல.
வைக்கலாமா?
ஆ அது வந்துங்க வேலைக்காரி மோடு புடவை அது. ஏன்னா இந்த அதாவது இவங்க தாராளமாக கொடுக்குறாங்க, அதை போட்டு நைய நைய நைஞ்சி ஒரு மாதிரி அதை தூக்கி குப்பையிலே போட்டுடலாம்.
ஓகே
ஆனாலும் தாராள தொண்டியாக ஒரு புடவை எடுத்து வச்சிருப்பாங்க ஆக்சுவலி.
எஸ்
ஏன்னா அவங்க வந்து இந்த இந்த தெரு நாய்க்கெல்லாம் சோறு வைக்கிறாங்க அந்த கதை.
சார், எனக்கு தெரிஞ்சு அஞ்சாவது வீட்டில் இருக்கிற ஒரு ஆன்ட்டி சார், அவங்க மருமக வந்து வாங்கி கொடுத்தாங்க சார்.
ஆ ம்
பெரிய பிராண்டட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ ஆ
ஒரு மூவாயிரம் ரூபா இருக்கும். அவங்க மருமக வாங்கி கொடுத்தான்றதுக்காகவே சார் மறுநாள் காலையில் வேலைக்காரமாக கொடுத்தாங்க.
ஹவுஸ்மேட்டுக்கு ஹவுஸ்மேட் அது காரணம் என்னன்னா, நீ என்ன மயிரம் வாங்கி கொடுக்குறது, நான் என்ன அதை போடுறது, அந்த mood ma'am.
எதுக்கு அப்படின்னா ஆ அந்த மா அந்த மாதிரியான ஆன்ட்டிலாம் இருக்காங்க sir
I know that that kind of aunties in everywhere in the world, especially in Tamil Nadu or Bangalore and Kannada Karnataka see Telugu.
World. Ah நீங்கள் எழுதிருங்க, யாய் நீ எப்படி வந்து கேம் விளையாடுமோ அந்த மாதிரி எங்க ஒளிச்சு வச்சிருக்கன்றதை போய் காட்டிடுங்க.
Ma'am promo எவ்வளோ தூரம் போதும் மேம், பின்னாடி நிறைய பேசணுமா?
பார் போதும், அவ்வளோதான். ஆ சார், ஆமாம்,
ஓகே, எனிவே இதுதான் நடந்தது. கதறல்கள் அதிகமாக இருந்தது. ஒரு சாதாரண கண்டஸ்டன்ட் தனித்தனியாக தானே விளையாடுறதானே சொன்னாங்க, ஏன் கதறணும்?
ஆ அதேதான்.
அந்த அது வந்து பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே எதற்கு இந்த கதறல் அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இங்கே இருந்ததுனால.
ஆ எஸ்,
அது மட்டும் கிடையாது, அது விக்கல்ஸனுடைய வை வைத்தர்ஸனுடைய காரணமாகவே அது.
எல்லாத்த விட இவரோட வயித்தெரிச்சலே கூட இருக்கும் சார். உதறி போட்டுன்னு போனார்ல துண்டை.
நேற்று என்ன அப்பப்போ கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறேன், நான் என்னை வந்து தர்ம சங்கடப்படுத்தலாம், இரு உடனே இரு அப்படின்ற மாதிரி இவர் அடியாள் அடியாளெல்லாம் அனுப்ப மாட்டாரு.
இரு இது என்ன தெரியும்? ம்
மாருதீஸ்வரன் பக்கத்துல இருந்து டிஸ்பிளே ரெண்டு காருங்க, அதை முதல்ல எட்டுவாங்க, உங்க காருக்கு விளம்பரம் கொடுக்குறேன், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு
இல்லை இல்லை நேராக அங்கே செட்டு பக்கத்தில் தானே வந்தோடனே நல்லா வச்சு பட்டு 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 கொடுத்துருப்பாரு. நான் பேசிட்டு திரும்ப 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 பேசிட்டு இருக்கேன், போ போ வீட்டுக்கு, திரும்ப வீட்டுக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
போட்டுட்டு திரும்ப கார் ரெண்டு உள்ளார போ போட்டு வாயை மூடிட்டு அங்கே இருக்கணும், என்ன பேசணும் அதை அப்படியே ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி உள்ளார அனுப்பிச்சிருப்பாங்க.
பிக் பாஸ் வந்து நறு நறுன்னு கூட்டிட்டு போயிருப்பாரு Mask போட்டுன்னு வந்து.
அதுதான். எனவே thank you.
ஜஸ்ட் இதெல்லாமே ஃபன்னுக்காக பேசுனது தான்.
ஃபார் ஃபன்.
அதுதான் மேட்ரு. வேற என்ன உங்களுக்கு கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க.
கருத்துக்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி அவர் நம்ம சொன்ன ஷர்ட் போட்டு வந்திருக்காரு. அதுக்கு வந்து நம்ம பயங்கர ஹாப்பி சுகாய்க்கு.
அது கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா. வேற என்ன?
ஆமாம், voice over is happy. So வேற
ஆமாம், மீண்டும் வேற ஒரு எபிசோடில் உங்களை அதை பற்றின விஷயங்கள் இன்னும் நிறைய பேசி அதை பற்றியே க பேசுவோம். கழுவின்ற மாதிரி அதை பற்றியே பேசுவோம். நன்றி குருவோட உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice over signing off.